அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரிஒன். சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சொன்னேன்ல அம்மா வீட்டு ஆட்கள் வந்து இங்க காஷ்மீருக்கு வந்து வர்றாங்க அப்படின்னு. இவங்க தான் அம்மா. பாருங்களேன், அம்மா அத்தா அத்தா வந்து வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க நம்ம வீடியோல. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டு ஆட்கள் இங்க வரும்போது நமக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு அந்த வார்த்தைகளால சொல்லவே முடியாது.
बैठो इधर, ऐसे बैठो, ऐसे ऐसे बैठो। हाँ
மாஸ்டர் வந்து நான் சொன்னேன்ல இன்னைக்கு அம்மா வீட்டு ஆட்கள் எல்லாரும் வர்றாங்க அப்படின்னு. அங்க அக்காவோட பையன் வந்து வந்திருந்தாங்க. அவங்களோட வந்து மாஸ்டர் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து ரொம்ப ஸ்லிப்பியா இருக்குங்க. அப்படிங்கிறதுனால வாக் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹா நூர்ஜஹான் what saying? இந்த இடத்துல வந்து இது வந்து வியூ பாயிண்ட். வியூ பாயிண்ட்ல snow வந்து நிறைய கொட்டி கிடக்கிறதுனால இங்க டூரிஸ்ட்டுங்க எல்லாரும் நடக்க நடக்க இது வந்து நல்லா வழுக்கி விட்டுருது. இந்த சைடு பூராமே லேக் தான். நீங்க எல்லாரும் கேட்டிருந்தீங்க அக்கா டல் லேக் சைடு நீங்க போனீங்க அப்படின்னா டல் லேக் வந்து இது உறைஞ்சு போயிருக்கு, ஃபோட்டோ வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா இந்த சைடு வந்து பாருங்களேன், டல் லேக் வந்து ஃப்ரோசன் வந்து ஆகலை. அப்படிங்கிறதுனால வீடியோ எடுத்தாலும் உங்களுக்கு வந்து தெரியாது. ஆ நூர் ஜஹானா அவங்களோட விளையாடுறாங்கம்மா. நூர் ஜஹான், நூர் ஜஹான் அண்ணே.
அது என்னது அவங்க முடியலலாம்?
What master?
Mariam, I was thinking to buy one shoe for this sister, but not available.
Ha ha this is not comfortable.
This is for gents, and it is very much pricey also, six fifty.
Gents six fifty.
No, it's ladies. Come, Mariam, come we go that side.
Ha which side? That side. Master வந்து சொல்றாங்க அந்த சைடு வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு. பாருங்களேன், இது வந்து கார் வந்து பார்க் பண்ணிருக்க இடம். ஹா டெல் மீ மாஸ்டர்.
Um, Amma kidhar hai?
அம்மா அம்மா went to rest room.
Where is Amma? Let's go.
Ha
Mariam, you wait for them. Wait, wait, wait. These people new to this place, so they do not know the way. Amma!
Ah.
No, no, Mariam, no. First we helping these people in buying they, the things they need.
Ah.
Ah, come, Amma. Ah, தங்கச்சி கிட்ட. Ah,
இதுதாங்க இங்க காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஹஸ்ரத் பல் தர்கா. இங்கே தான் வந்து நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தலைமுடி வந்து இங்கே பாதுகாக்கிறாங்க. தலைமுடியை வந்து நம்ம எப்போதும் வந்து வழக்கமாக போகையில் வந்து பார்க்க முடியாது. அதுக்காக இங்கே தனியாக வந்து விழா வச்சு அந்த விழா விழா வந்து நடக்கையில் அப்போ தான் வந்து இவங்க எடுத்து வந்து காமிப்பாங்க. அது பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும். இன்ஷால்லா வர்ற நாட்களில் நான் அதையும் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இங்கே வந்து நம்ம என்ட்ரி வாங்கிட்டு தான் உள்ளே வந்து போகணும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து ஷூட்டிங் அலௌடா இல்லையா என்ன அப்படின்னு எனக்கு கிளியராக தெரியல. நான் கேட்டுட்டு உங்களுக்கு அதுக்கப்புறமா நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன்.
Masjid, Masjid, Mariam.
Masjid
Yeah, you want to this up to this level you can go.
ஆ
Ah, Masjid.
இது வந்து ஹஸ்ரத் பல் தர்கால இருக்கக்கூடிய மஸ்ஜித். இங்கே வந்து எல்லாரும் தொழுகை பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து இன்னைக்கு உள்ளே போகலைங்க, வெளியே தான் நின்று ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். நமாஸ். ஆ என்னோட ஹஸ்பண்ட் வந்து நம்ம ஊர்ல இருந்து வந்திருக்க அக்கா எல்லாத்துக்கும் வந்து ஷூ வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அந்த ஷூ எல்லாமே டல் லேக்ல வந்து அப்படியே.
Good Tamil.
Yeah, you are from?
Kashmir.
Okay, you know Tamil?
Yeah, Tamil தெரியுமா?
Yes.
என்ன சாப்பிட்டா?
<laughs> Yeah. Are you working uh, Tamil Nadu?
Yeah, I have a shop in Tiruvannamalai.
Tiruvannamalai. How many year you are living in Tamil Nadu?
Mm, five years.
Five years. Okay, okay. I am actually uh, from Tamil Nadu, but married in Kashmir.
Okay. You speak Kashmir?
<laughs> Pulwama, Pulwama.
You speak Kashmiri?
Ah, yes. Uh, Asalpat, Varichuk, uh, Kaldot, <laughs> uh, Batkiya.
Excellent.
ژٕ اوسُے مےٚ بوٗٹھ دُکان ما کُنہِ جایہِ نَسَن۔
Do you like Tamil Nadu or not?
یَپٲرۍ چھُنہ کُنہِ جایہِ نَسَن یورٕ۔
I like, I like, I like vada.
نہ مےٚ دوٚپ یَپٲرۍ گژھان اَپٲری کَرو
Vada.
Ah.
Yes.
زیارت تہِ پَتہٕ۔
இவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த பிரதர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் ரெண்டு மூணு கொஸ்டின் வந்து கேட்கலாம் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டாச்சு. ஆனா இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த இடம் வந்து ஹஸ்ரத் பல்ங்க. ஹஸ்ரத் பல்ல இங்க உள்ள பில்டிங்ஸ் எல்லாமே நல்லா பழமையான பில்டிங்கா இருக்கும். இதெல்லாம் வந்து அங்க ஓல்டு அவங்க காஷ்மீரிஸ் அவங்களோட ஹோம் தான். அப்பவே பாருங்களேன் எப்படி வந்து மூணு மாடி நாலு மாடி பங்களா வந்து கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு.
पानी नहीं जाएगा तो वो घर नहीं जाएगा। जो ये ना फिर घर வாட்டர் ப்ரூஃப் அது இதுன்னு சொல்கிறாங்க.
snow வந்து ஒரு டைம் வந்து கொட்டிருச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு இங்க காஷ்மீர்ல வந்து குளிர் தெரியாது. அதனாலதான் இப்ப ஃப்ரீயா வந்து நம்மளால வாக் பண்ண முடியுது. ஃபைனலா வந்து இங்க மாஸ்டர் வந்து ஷூ கடையை பார்த்துட்டாங்க. அம்மா தான் நம்மள பார்க்கணும் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுல இருந்து காஷ்மீருக்கு எல்லாருக்கும் வந்து காஷ்மீர்ல இங்க வந்து பார்க்கணும், டல் லேக் போகணும் அப்படிதான் ஆசையா இருந்துச்சு. ஆனா அம்மா வந்து மனசார அம்மா மாதிரியும் நான் உன்னதாம்மா பார்க்க வந்தேன் அப்படின்னு அவ்வளோ வந்து பாசமா சொன்னாங்க. எங்களுக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சு. அதனாலதான் அம்மாவை பார்க்க நாங்க கிளம்பி வந்தாச்சு. இன்னொரு ஒரு வேலை இருக்கு srinagarல. ஆனா இவங்களை பார்க்குற இதுல நான் அந்த வேலையவே மறந்துட்டேன். அங்கேயும் வந்து போகணும். இன்னைக்கு ஃபுல்லாவே நாங்க பிளான் பண்ணிருக்கோம். எவ்வளவு லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம ஒரே ஒரு நாள் தானே இங்க வர முடியும். நம்ம இருக்க வில்லேஜ்லயே வந்து ஃபுல்லா snow வா இருக்கு அப்படிங்கிறதுனால சரி இன்னைக்கு வந்து போனதோட இங்க எல்லாம் ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஃபுல்லா இங்கேயே நம்ம இருந்து இவங்க எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து போய்க்கிடலாம் அப்படின்னு. அம்மா நீங்க ஏதாவது சொல்லணுமாமா?
என்னம்மா சொல்ல, உங்க வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதிகமாக பார்க்குறேன் நான்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ சரிம்மா,
அதுலேயும் உங்களை மகளா மருமகனா ஏற்றுக்கிட்டாச்சு.
கண்டிப்பாமா, எப் கண்டிப்பா கண்டிப்பாமா.
காஷ்மீர்ல எங்களுக்கு ஒரு சொந்தம் கிடச்சிருச்சு, ஒரு மகள் மருமகன்.
இன்ஷால்லா நீங்க ஏப்ரல் மாசம் வந்து வாங்க.
இதெல்லாம் இறைவனுடைய நாட்டம் தான். நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் நினைக்கவும் இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாமா கண்டிப்பாமா. நாங்களும் நான் உங்களை அப்படித்தான் வந்து பாக்குறோம்.
நான் வேணா உங்க சப்ஸ்கிரைபர் டக்குன்னு வாயில வரும்போது பனிக்கு வாயெல்லாம் ஓரத்து போச்சு.
பனிக்கு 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 உண்மையாக இப்ப காஷ்மீர்ல வந்து கடுமையான பனியா இருக்கு. அவங்க அம்மாக்கெல்லாம் வந்து கோல்டு வந்து தாங்கவே முடியல. நாங்க வந்து சொன்னா அம்மாவை நாங்க இருக்க pulwamaக்கு வந்து கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். அதுல அம்மா சொன்னாங்க இங்கேயே வந்து ஸ்டே பண்ணிடுறோமா, இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு, பரவாயில்ல, ரெண்டு நாள் முடிச்சுட்டு நாங்க மூணாம் தேதி வந்து கிளம்பி ஊருக்கு போயிடுவோம், நெக்ஸ்ட் வந்து நாங்க ஏப்ரல் வந்து வர்றோம் அப்படின்னு. அதே மாதிரிங்க எல்லாருமே வந்து snow தான் வந்து பிடிக்கும் அப்படின்னு இங்க வருவாங்க. ஆனா உண்மையா இப்ப ரெண்டு நாள் ஒரே ஒரு அரை மணி நேரம் தாங்க snow ல நம்ம வந்து விளையாட முடியும். அதுக்கு மேல நம்ம எங்களால டிராவல் வந்து பண்ண முடியாது. இப்ப ஏப்ரல் மாசம் இப்ப நம்ம ஊர்ல இருந்து தமிழ்நாடா இருக்கட்டும் மித்த எந்த ஏரியாக்கள்ல இருந்து வந்தாங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாசம் வந்து இங்க காஷ்மீருக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஃபுல்லா வந்து மலர்களா இருக்கும். துலிப் கார்டன் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு வெதரும் வந்து ஷூட் ஆகும். ஆனா இப்ப வந்து winter அப்படிங்கிறதுனால ஃபுல்லா கோல்டு இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு சிலவங்களுக்கு வந்து இந்த வெதர் வந்து சூட் ஆகும், ஒரு சிலவங்களுக்கு வந்து வெதர் செட் ஆகாது.
நல்லா இருக்கு. ஃபுல்லா ஊர் ஃபுல்லா எங்க நூறு கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கு.
ஆமா காஷ்மீர் சாப்பாடுலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
pulwamaல சாப்பாடுலாம் பிடிச்சிருக்குமா. pulwamaலேருந்தே நாங்கள் ட்ரெயினில் வரும்போது பார்த்தோம் பனி, snow பார்த்தது ரொம்ப இதாக இருக்கு.
சரிம்மா சரிம்மா.
கொஞ்சம் தான் எதிர்பார்த்தோம், மணாலி அளவுக்குலாம் இல்லை, இது அதுவே தாண்டி இருக்கு காஷ்மீர்.
அம்மா சொல்றாங்க மணாலியை விட காஷ்மீர் வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு.
நிறைய பார்க்குற இடம்லாம் பார்க்க ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல ஆசையாக இருக்கு.
ஆ சரிம்மா. அம்மா நீங்க இதை விட வந்து அழகா பார்க்கணும்னா ஏப்ரல் மாசம் வாங்கம்மா. நீங்க அப்ப த்ரூவா வந்து நம்ம வீட்டுக்கே வந்துருங்க.
ம் சார்,
அம்மாட்ட வந்து என்ன சொல்லியிருக்குன்னா நீங்க நேரடியா வந்து இங்க எல்லாம் வந்து போக வேண்டாம், நீங்க நம்ம வீட்டுக்கே வந்து வந்துருங்க. அவங்க மருமகனுக்கா சந்தோஷம் வந்து பொறுக்க முடியல. அவங்க அவங்கள பார்த்துட்டு என்னங்கிறதோ அப்படியா அம்மாடி tamil லாங்குவேஜ்லயே பேசிட்டு fun பண்ணிட்டு இருந்தாங்க மாஸ்டர். இப்ப வந்து இங்க பாருங்க.
ஓகேம்மா.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவங்க வந்து அண்ணனோட பொண்ணு. இவங்களும் வந்து வீடியோக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேர் வந்து யாசிரா. யாசிரா, you want to say இது ஏதாவது சொல்லணுமா? ஆ, அக்கா சேனல் உனக்கு பிடிக்குமா?
அக்கா சேனல் ரொம்ப பிடிக்கும்.
ஆ, அக்கா இல்ல மாமி.
மாமி.
மாமி சேனல் பிடிக்குமா? நான் சொல்றேன் யாசிரா அம்மா எல்லாத்தையுமே நீங்க இங்க தங்கிட்டு போங்க அப்படின்னு. ஆனா அவங்க டிக்கெட் வந்து போட்டுட்டாங்க, அதனால மூணாம் தேதியே கிளம்பி போயிருவாங்க. ஆனா எனக்கு தான் வந்து ஆசையா இருக்கு இவங்களை வச்சு அனுப்பணும் அப்படின்னு. யாசிரா, you stay here.
ஆ சரி.
இப்ப நீங்க பாத்தீங்கல்ல யாசிரா, யாசிராவோட தம்பி தான் சபிக். சபிக், நீங்க என்ன படிக்கிறீங்க? நைன்த்து. மாமியோட சேனல் வந்து உங்களுக்கு பிடிக்குமா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்னு அங்க ஏற்கனவே சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டாங்க. காஷ்மீர்லாம் பிடிச்சிருக்கா? அகைன் வந்து வாங்க காஷ்மீருக்கு, சரியா? இவங்க வந்து அக்காவோட பொண்ணு. இவங்களும் வந்து வந்திருக்காங்க. ஆனா இவங்க கொஞ்சம் ஷை டைப். அதே மாதிரி அவங்களுக்கு குளிர் வந்து செட் ஆக மாட்டேங்குது. அதான் கொஞ்சம் ஷையா இருக்காங்க ஆளு.
ஹாய் சொல்லு.
Hi, say hi.
Hi சொல்லு நல்லா. நாக்கு மூடு, வாய் மூடு.
நல்ல ஜாலியா இருந்துச்சுங்க இன்னைக்கு பூராமே இவங்களோட ஸ்பெண்ட் பண்ணது.
சூப்பர்.
சீக்கிரமா வந்து வர முடியல. இங்க ஆட்கள் எல்லாரும் இருந்தனால அவங்களுக்கு வந்து கைட் பண்ணிட்டு டைம் வந்து லேட் ஆயிருச்சு. இருங்க, இருந்தாலும் வந்து நான் உங்களுக்கு அதையும் வந்து ஷூட் பண்ணி காமிக்கிறேன். Master, full frozen.
No, but you do not go inside, Mariam.
இத போட்டா பாருங்க, இத போடுறேன், இது ஓடும் பாருங்க.
ஆ, சபிக் வந்து snow எடுத்து வீசுறாங்க.
Frozen, frozen, frozen.
ஏய்,
But Mariam, do not go inside.
Ah, okay okay okay, just I இருங்க, நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். டல் லேக் வந்து ஃபுல்லா ஃப்ரோசன் ஆயிடுச்சுங்க. ஆ, thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.